هاتف الجن بخبره صلى الله عليه وسلم. أخرج الخرائطي عن عبد الله بن محمود رحمه الله قال: بلغني أن رجالا من خثعم كانوا يقولون إن مما دعانا إلى الإسلام أنا كنا قوما نعبد الأوثان، فبينا نحن ذات يوم عند وثن لنا إذ أقبل نفر يتقاضون إليه يرجون الفرج من عنده بشيء شجر بينهم، إذ هتف بهم هاتف يقول: يا أيها الناس ذوو الأجسام من بين أشياخ إلى غلام، ما أنتم وطائش الأقلام ومسند الحكم إلى الأصنام، أكلكم في حيرة النيام، أم لا ترون ما الذي أمامي من ساطع يجلو دجى الظلام، قد لاح للناظر من تهام، ذاك نبي سيد الأنام، قد جاء بعد الكفر بالإسلام، أكرمه الرحمن من إمام ومن رسول صادق الكلام، أعدل ذي حكم من الأحكام، يأمر بالصلاة والصيام والبر والصلات للأرحام، ويزجر الناس عن الآثام والرجس والأوثان والحرام، من هاشم في ذروة السنام، مستعلنا في البلد الحرام. قال: فلما سمعنا ذلك تفرقنا عنهم وأتينا النبي صلى الله عليه وسلم فأسلمنا. ஜின்களுடைய அசரீத சத்தம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை பற்றி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தி ஏற்பட்ட சில அசரீர சத்தங்கள் சம்பந்தமான, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் தாவத் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம், ஜின்களின் மூலமாக மக்களுக்கு தாவத் கொடுக்கப்பட்ட சம்பந்தமான பாடம். அப்துல்லா பின் மஹ்மூத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹஸ்அம் கோத்திரத்தார்களைச் சேர்ந்த சில நபர்கள் நாங்கள் இப்படித்தான் இஸ்லாத்துக்குள்ள வந்தோம் என்பதாக சொன்னார்கள். அதாவது இஸ்லாத்துக்கு நாங்கள் வந்ததனுடைய காரணம், எப்படி நாங்கள் இஸ்லாத்துக்குள்ள நுழைந்தோம் என்பதாக அவர்கள் கூறிக்கொண்டிருந்த சில விடயம் எனக்கு எட்டியது என்பதாக அப்துல்லா பின் மஹ்மூத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு நாள் பொதுவாக எல்லா தேவைகளையும் நாங்கள் அடைந்து கொள்வதற்காக சிலைகளிடத்தில் சென்றுதான் உதவிகளை கேட்போம். ஒரு நாள் நாங்கள் எங்களுடைய சிலைகளின் பக்கம் சென்று இருந்த நேரம் சில நபர்கள் அந்த சிலையின் பக்கம் வந்தார்கள். அதாவது அவர்களுக்கு விடிவு கிடைப்பதற்காக சில பிரச்சனைகள், சில சச்சரவுகள், அதற்குண்டான விடிவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சிலைகளின் பக்கம் சில நபர்கள் வந்தார்கள். அந்த நேரம் அவர்கள் வந்து சிலைகளிடத்தில் உதவி தேடும் பொழுது ஒரு அசரீத சத்தம் சிலைகளிலிருந்தே வெளியானது. அதாவது ஜின்களுடைய சத்தம், ஒரு அழகான ஒரு அரபு வாசகம். யா அய்யுஹன்னாஸ் தருல் அஜ்சாம் மின் பைனி அஷ்யாஹின் இலா குலாம். உடம்பு தோற்றமுள்ள உடம்பினுடைய மனிதர்களே, சின்ன சின்னாக்கள் இருந்து பெரியாக்கள் வரைக்கும் நான் ஒரு விஷயத்தை சொல்ல போறேன். மா அன்தும் வதாயிஷுல் அஹ்லாம் வ முஸ்னிதுல் ஹுக்மி இலல் அஸ்னாம். உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு தீர்வு சிலைகள்கிட்ட தான் கிடைக்கும் என்று வந்து சிலைகள்கிட்ட வந்து நீங்க சொல்றீங்க. அந்த அளவுக்கு நீங்க புத்தி உள்ள இல்லாத ஆக்களா இல்லை. உங்களுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கணும் என்று கல்லுகள்கிட்ட வந்து சொல்ற அளவுக்கு உங்களுக்கு புத்தி இல்லாம இல்லை, தூக்க மயக்கத்திலையும் நீங்க இல்லை. அகுல்லுக்கும் ஃபி ஹைரத்தின் நியாம், எனக்கு முன்னால் என்ன இருக்கு என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அந்த சிலையினூடாக சத்தம் வருகிறது. சொல்லிவிட்டு அந்த சிலை சொல்லுகிறது, மின் சாத்திஇன் யஜ்லு துஜத் வலாமி கதலாஹ லின்னாதிரி மின் திஹாமி. உங்களுக்கு முன்னால் என்ன இருக்கிறது? அதாவது ஒரு வெளிச்சம் இருக்கிறது, இருள்களை எல்லாம் வெளிச்சமாக்கக்கூடிய ஒரு வெளிச்சம். உற்று நோக்கி பார்ப்பவர்களுக்கு அது தெளிவாக விளங்கும். என்னது? ஸாக நபியுன் சய்யிதுல் அனாம், மனிதர்களுடைய தலைவர் நபிதான் அவர். அந்த வெளிச்சம் யாரு? அவர்தான் நபி. குஃப்ரியத்துக்கு பின்னால, அதாவது குஃப்ரியத்துடைய காலகட்டம், அதற்கு பின்னால் இஸ்லாத்தை கொண்டு வந்த நபி. அக்ரமஹு ரஹ்மானு மின் இமாமி, அல்லாஹ் அவரை இமாமாக கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான், ஒரு ரசூலாக ஆக்கி வைத்திருக்கிறான். பேச்சில் உண்மையானவர், சட்டம் தெரிவிப்பதில் நீதியானவர். யஅமுரு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸியாமி, தொழுகையை கொண்டும் நோன்பை கொண்டும் மக்களுக்கு ஏவுகின்றார், நலவுகள் செய்யும்படி ஏவுகிறார், குடும்பங்களுடன் சேர்ந்து வாழும்படி ஏவுகிறார். மனிதர்களுக்கு பாவங்களை விட்டும் அசுத்தமான செயல்களை விட்டும் சிலை வணக்கங்களை விட்டும் ஹராத்தை விட்டும் தடுக்கின்றார். அவர் உயர்குலம் ஹாஷிம் குலத்தைச் சேர்ந்தவர்.
முஸ்தஅலினன் ஃபில் பலதில் ஹராம், மக்காவுல அந்த கண்ணியமான ஊர்ல இஸ்லாத்தை பிரகடனம் செய்கிறார் என்ற இந்த அசரீர சத்தம் வந்த உடனே அவர்களுக்கு ஆச்சரியம், ஒரு பதட்டம். உடனே இந்த அறிவிக்கக்கூடிய அப்துல்லா பின் மஹ்மூத் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், சிலர்கள் இந்த செய்தியை கேட்ட உடனே அந்த இடத்திலே இருந்து பிரிந்து சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதே தொடரில் இன்னொரு ஹதீஸும் பதிவாக இருக்கிறது. அபு நுஐம் ரஹிமஹுல்லா அவர்கள் தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கிறார்கள். தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்த நாள், அந்த நேரம் நான் ஷாம்ல இருந்தேன். ஒரு நாள் ஷாம்ல இருந்து என்னுடைய தேவைக்காக வெளிக்கிளம்பி சென்றேன். இரவு நேரமாகிவிட்டது. தூங்கக்கூடிய ஒரு இடத்தை, ஒரு பள்ளத்தாக்கை அடைந்து தூங்குவதற்காக அந்த இடத்துக்கு சென்று நான் ஜின்களுடைய தலைவர், ஜின்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கும் என்பதாக நான் சொல்லிவிட்டு தூங்க மல்லாக்க படு படுக்க ஆரம்பித்த உடனே ஒரு சத்தம் ஒன்று எனக்கு கேட்டது. எல்லாரும், ஆனால் யாரென்று எனக்கு விளங்கல், அதனை நான் காணவில்லை. உடனே அந்த சத்தம், உஸ் பில்லாஹி ஃபஇன்னல் ஜின்ன லா துஜீரு அஹதன் அலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீ முதல் பாதுகாப்பு தேடு, ஜின்கள் அல்லாஹ்வுக்கு எதிராக யாருக்கும் பாதுகாப்பு கொடுக்காது. ஃபகுல்து, உடனே நான் கேட்டேன், நீ யார்? அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நீ யாரு? உடனே ஃபகால், அந்த ஜின் பேச ஆரம்பிக்கிறது. அசரீர சத்தம் யாரென்று விளங்குதில்லை. உடனே எழுத வாசிக்க தெரியாத ஒரு நபி வெளியாகி இருக்கிறார், அவர்தான் ரசூல். அவருக்கு பின்னால் நாங்கள் ஹஜூன் என்ற இடத்துல கொலுவிருக்கிறோம், அவரை அவரை ஏற்றுக்கொண்டோம், அவரை பின்பற்றி விட்டோம். ஜின்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் சென்று அழிந்து விட்டது, அவர்கள் எரிகற்களால் எரிக்கப்பட்டு விட்டார்கள். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நீ சென்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், அஸ்லிம். உடனே தமீமுத்தாரி ரலியல்லாஹு சொல்கிறார்கள், மறுநாள் காலையை அடைந்தவுடன் நான் தைர ஐயூப் என்ற ஊருக்கு வந்து அங்கிருந்த ஒரு துறவியை சந்தித்தேன். சந்தித்து இந்த விஷயத்தை நான் அவருக்கு எத்தி வச்சேன். அவர் சொன்னார், உண்மைப்படுத்தி சொன்னார், அதுதான் உண்மை, அவர்தான் நபி, அவர் புனிதமான பூமியில வெளியாக இருக்கிறார், அவர் எந்த இடத்துக்கெல்லாம் செல்வாரோ அந்த இடமெல்லாம் கண்ணியமான இடம். வஹுவ கைருல் அம்பியா, அவர் நபிமார்களில் சில சிறந்தவர். ஃபலா துஸ்பக் இலைஹி கால தமீம் ஃபதகல்லஃப்து ஷுகூஸ். அதாவது அவர் சொல்கிறார், வேற யாரையும் முந்த விட்டுடாம அவசரமா நீங்கள் போயிட்டு அவரை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அந்த துறவி சொன்னவுடன் பல சிரமங்களை சகித்து தமீமுத்தாரி சொல்கிறார்கள், நான் பல சிரமங்களுக்கு மத்தியில நபியை பேர்த்து சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி சொல்கிறார். இந்த இரு சம்பவத்தினூடாக விளங்கக்கூடிய விடயம் என்ன? அல்லாஹு ஜல்ல ஜலாலஹு ஜின்களை வைத்து, அதாவது நபி அவர்கள் உதிர்த்த காலம் நபிக்கு யாரும் சப்போர்ட் பண்ணல, நபிக்கு யாரும் உதவியாக இல்லை, நபியுடைய கதையை ஏற்றுக்கொள்றதுக்கும் ஆக்கள் இல்லை, நபியை பொய்யர் என்பதாகவும் பல விடயங்கள் எட்டு கட்டி சொன்னாங்க நபி அவர்கள். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சோதர்களே, ஆனாலும் கூட அல்லாஹு ஜல்ல ஜலாலஹு கண்ணுக்கே விளங்காத அந்த ஜின்களை வைத்து தாவத் கொடுத்து எத்தனையோ கூட்டங்கள், இது போன்ற பல சம்பவங்கள் இந்த மூணா ஜுசூல பின்பகுதியில் அதிகமான இந்த ஜின்கள் சம்பந்தமான அது சம்பந்தமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு எவ்வளோ வரலாறுகள் வருகிறது. ஆகவே அல்லாஹு ஜல்ல ஜலாலஹு எப்படியும் ஒரு மனிதனுக்கு ஹிதாயத் கொடுக்க முடியும் என்பதா அதனை நாங்கள் இந்த சம்பவத்தினூடாக விளங்கிக் கொள்ளலாம். ஆகவே அல்லாஹு ஜல்ல ஜலாலஹு எங்கள் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. கடைசி நேரம் கலிமாவோட ரூஹ் புரியக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين.